காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, கத்திக்கொண்டே ஓடிய நாம் தமிழர் கட்சி நிர்வாகி. அடுத்த நிமிடமே சுற்றி வளைத்த மர்ம கும்பல். கண்ணிமைக்கும் நேரத்தில் உடலில் விழுந்த வெட்டுகள். என்ன நடந்தது? சொந்த மண்ணிலேயே நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஓட ஓட விரட்டி வெட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மதுரை மாநகர் தல்லாகுளம் காவல் நிலையம் அருகே உள்ள சொக்கிக்குளம் வல்லபாய் தெரு பகுதியில் தமிழக அமைச்சர் PTR Palanivel தியாகராஜனின் வீடு அமைந்துள்ளது. இந்த பகுதி சாலையில் தினம்தோறும் ஏராளமானோர் நடைபயிற்சி மேற்கொள்வது வழக்கம். இந்நிலையில் இன்று காலை நடைபயிற்சி மேற்கொள்ள வந்த நாம் தமிழர் கட்சி வடக்கு தொகுதியின் துணை செயலாளர் பாலசுப்ரமணியன் என்பவர் அமைச்சர் வீட்டின் அருகே சாலையில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தார். அப்போதுதான் கண்ணிமைக்கும் நேரத்தில் அந்த கொடூர சம்பவம் அங்கு அரங்கேறியது. அந்த சாலையில் பாலசுப்ரமணியனை பின்தொடர்ந்த 4 பேர் கொண்ட கும்பல் அரிவாள் உள்ளிட்ட ஆயுதங்களுடன் திடீரென பாலசுப்ரமணியனை விரட்டியுள்ளனர். இதனை பார்த்து அதிர்ச்சியடைந்த அவர், காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என கூறி பாலசுப்ரமணியன் கூச்சலிட்டபடி ஓடிய நிலையில் மர்ம கும்பல் அவரை சுற்றி வளைத்து அரிவாள், கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களால் சரமாரியாக வெட்டியுள்ளது. இதில் படுகாயத்துடன் மண்ணில் சரிந்து விழுந்த பாலசுப்ரமணியனை அருகில் இருந்தவர்கள் மீட்டு தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். படுகாயங்களுடன் வந்த பாலசுப்ரமணியனை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து உயிரிழந்த பாலசுப்ரமணியன் உடலை மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு உடற்கூராய்விற்காக எடுத்து சென்றனர். மதுரையில் அமைச்சர் வீட்டின் அருகே நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஓட ஓட விரட்டி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து தகவலறிந்து வந்த மதுரை மாநகர் தல்லாகுளம் போலீசார் அந்த பகுதியில் தீவிர பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஏற்கனவே அமைச்சர் வீடு முன்பாக பாதுகாப்பு பணியில் காவல்துறையினர் ஈடுபட்டிருந்த நிலையில் வாக்கிங் சென்ற நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பல்வேறு சந்தேகங்களை எழுப்பியுள்ளது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை வைத்து மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இந்த கொலை குடும்ப பிரச்சனை காரணமாக நடந்ததா அல்லது முன்விரோதம் காரணமாக நடந்ததா உள்ளிட்ட பல்வேறு கோணங்களில் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒட்டுமொத்த தமிழகத்தையும் உலுக்கிய நிலையில் அந்த அதிர்ச்சியில் இருந்து மீண்டு வருவதற்குள் மதுரையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கொலை செய்யப்பட்ட சம்பவம் மீண்டும் பெரும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது.